Double layer curtain
ready பண்ணி மாட்டி கொடுத்துட்டாங்க.
நாங்கள் இந்த டிசைன் செலக்ட் பண்ணி கொடுத்துருந்தோம். அவங்க வந்து அளவெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு திரும்பவும் இங்கே எங்கள் வீட்டில் வந்து ஜன்னலுக்கெல்லாம் இந்த டபுள் லேயர் ஸ்க்ரீன் ஃபிட் பண்ணி கொடுத்தாங்க. எப்படி அவங்க ஃபிட் பண்ணி கொடுத்தாங்க அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ அவங்க செவுத்துல கிளாம்பெல்லாம் ஃபிட் பண்ணுறதுக்காக திரும்பவும் அளவுகள் எடுக்கிறாங்க. அந்த அளவுகள் குறிச்சிட்டு அதுக்கப்புறமா அவங்க கிளாம்ப் அடித்து அந்த கர்டைன் மாட்டுறதுக்கு எல்லாமே ஏற்பாடுகள் பண்ண போகிறாங்க. இப்போ அவங்க அளவு எடுத்து ஹோல் போட்ட இடத்துல கிளாம்ப் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. இப்போ டபுள் லேயரில் அவங்க வந்து ஒரு லேயருடைய மாட்டிட்டாங்க. ஃபஸ்ட்டில் நம்ம செலக்ட் பண்ணி கொடுக்கணும். அதில் வந்து சில்வர் ராடு வேணுமா இல்லை பைப் வந்து ஒவ்வொரு குவாலிட்டி இருக்குது. எங்களுக்கு வந்து சில்வர் பைப்பு தான் வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதில் வந்து அவங்க ஃபிட் பண்ணி கொடுத்துட்டாங்க. ரெண்டு பைப் மாட்டியிருக்காங்க. ஒன்றில் வந்து சிங்கிள் லேயர், மேலே வந்து டபுள் லேயர், அந்த மாதிரி ரெண்டு வரதுக்கும் தனித்தனியாக பைப் மாட்டி அதில் அப்படியே வந்து ஃபிட் பண்ணிடுறாங்க அந்த கிளாம்பில். நம்ம மேலே பார்த்தோம்னா ப்ரௌன் கலர்.
இப்போ டபுள் லேயர் கர்டைனில் மேல் சைடு வந்து ப்ரௌன் கலரும் உள் சைடு வந்து லைட் சாண்டல் கலர் இருக்கிற மாதிரி சூஸ் பண்ணி நாங்கள் போட்டிருக்கோம்.
மேக்னெட் நெட்லான் மாட்டினதும் இவங்க தான் வந்து செஞ்சு கொடுத்துருந்தாங்க. நல்லபடியாக செஞ்சாங்க. என்னுடைய யூடியூப் சேனலில் மேக்னெட் நெட்லான் நான் போட்டிருக்கேன். அதனுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், பாருங்கள். அப்படியே என்னுடைய சேனல் subscribe பண்ணிக்கோங்க. இந்த ஸ்க்ரீன் வந்து நம்ம எந்த கலர்ஸில் செலக்ட் பண்ணி கொடுக்குறோமோ அதே மாதிரியே அவங்க வந்து செஞ்சு கொடுத்துட்றாங்க. நிறைய ரேட் இருக்குது. அதில் வந்து கம்மி ரேட்லேருந்து குவாலிட்டி வைஸாக ரேட் வச்சுருக்காங்க. நம்மளுக்கு வேண்டிய கலர்ஸு, அதுக்கு தகுந்த ரேட்டு, அந்த பைப்பும் அதே மாதிரி தான். ஸ்டீல் பைப் வேணுமா, என்ன டைப்பில் வேணும் அப்படிங்கிறதெல்லாமும் செலக்ட் பண்ணி கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க ஆளுகளே வந்து எல்லாமே செஞ்சு கொடுத்துட்றாங்க. இப்போது இந்த ஜன்னலுக்கும் அதே மாதிரி
Double layer curtain
மாட்டி கொடுத்துட்டாங்க. அவங்க கிளாம்ப் வைக்கிற டைம் மட்டும்தான் அந்த பைப்பில் ஸ்க்ரீன் மாட்டி உடனே டக்குன்னு மாட்டிடுறாங்க.
இல்லையே, கரெக்டாக தான் இருக்குங்க.
அதான்
ம்.
இதெல்லாம் டைப் பண்ணிட்டீங்க.
புரியல.
என்ன இருக்கிறது?
ம், அது டைட் பண்ணுங்க.
இப்போது ரெடி பண்ணி மாட்டி கொடுத்துட்டாங்க. பார்த்தீங்கன்னா உள் சைடு வந்து இந்த மாதிரி லைட் கலர் வந்து இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி போட்டிருக்கோம். ஏன்னா எங்களுக்கு வந்து மேலே சீலிங்க்கு இது மேட்சாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இந்த கலர் சூஸ் பண்ணியிருக்கோம். இந்த ப்ரௌன் கலர் மேலே போட்டுட்டு உள்ளே வந்து இந்த கலர் இருக்கிற மாதிரி இருந்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி சூஸ் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து இப்போ மேலே எல்லாம் அந்த கொக்கையெல்லாம் மாட்டுறப்ப பார்த்தீங்க. அடுத்தது ஃபினிஷிங் முழுவதுமே ஆனதுக்கப்புறம் காமிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து இப்போ வந்து காமிச்சேன். இந்த ஜன்னல் வந்து இங்கே
இங்கே வந்து ஃபுல் கர்டைன் தான் போட்டிருக்கோம். இது வந்து ஆஃப் கர்டைன் தான் போட்டிருக்கோம். ஜன்னல் வந்து கொஞ்சம் சின்னதாக இருந்தது அப்படிங்கிறதுனால இங்கே வந்து ஃபுல் கர்டைன் போடல நாங்கள்.
உள்ள அதே கலரே தான் உள்ள வந்து இந்த லேயருக்கும் இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி அந்த ஜன்னலில் இருக்கிற மாதிரியே இங்கேயும் மேட்சிங்காக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக ஒரே கலரை தான் சூஸ் பண்ணியிருக்கோம். ஆனால் எங்கள் ஹாலில் வந்து ஒரே மாதிரி இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக.
இந்த ரூமில் பார்த்தீங்கன்னா Double layer blinds போட்டிருக்கோம். எங்கள் பசங்க வந்து இந்த மாதிரி தான் வேணும் அப்படின்னு கேட்டாங்க. அதனால் வந்து இது Double layer blinds போட்டிருக்கோம். இதுவும் வந்து பார்க்குறதுக்கு நல்ல லுக்காக இருக்குது. இது மாதிரி பல உபயோகமான தகவல்களோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.